ஒரு சிறிய கிராமத்தில் சீதா என்ற ஒரு பெண் வாழ்ந்தாள். அவள் மிகவும் வறுமையில் இருந்தாலும் கடினமாக உழைத்து சேமித்த 10 வெள்ளி நாணயங்களை பத்திரமாக வைத்தாள். அந்த நாணயங்கள் அவளுக்கு பொருளை விட அதிகமான அர்த்தமுடையவை. அவை அவளுடைய வாழ்க்கைக்கு மிகவும் முக்கியமானவை. எதிர்காலம் குறித்த நம்பிக்கையின் அடையாளமாகவும் இருந்தன. ஒருநாள் சீதா வீட்டில் வேலை செய்து கொண்டிருந்தபோது ஒரு நாணயம் காணாமல் போனது. அவள் மிகவும் கலங்கினாள். தன்னால் அதை இழந்துவிட்டதாகவே எண்ணினாள். உடனே விளக்கை எடுத்து வீட்டில் உள்ள மூலை முடுக்குகளை ஆராயத் தொடங்கினாள். மேஜையின் கீழும் அறைகளின் ஓரங்களிலும் தேடினாள். வீடே சுத்தமாக மாறிவிட்டது. ஆனாலும் அந்த நாணயம் மட்டும் எங்குமில்லை. நேரமெல்லாம் தேடிய பிறகு அப்போதுதான் ஒரு மரத்தட்டின் கீழே சற்று ஒளிரும் பொருளைக் கண்டாள். அது அவள் தேடித் தவித்த அந்த ஒரே ஒரு நாணயம். சந்தோஷம் அளவில்லாமல் சீதா அதை கையில் எடுத்துக்கொண்டு உடனே தன்னுடைய நண்பர்களை அழைத்து அந்த மகிழ்ச்சியை பகிர்ந்தாள். நான் என் நாணயத்தை மீண்டும் கண்டுபிடித்தேன் என்று மகிழ்ச்சியுடன் சொன்னாள். மற்றவர்கள் அவளோடு சேர்ந்து சந்தோஷப்பட்டனர். ஒருவேளை ஒரே ஒரு நாணயம் மட்டும்தான், ஆனால் அது உங்களுக்கு பரிசாக திரும்பவும் கிடைக்கும் எனும் நம்பிக்கை.